ஏழு பிரபல அரசியல்வாதிகளின் அந்தரங்க காதல் விவகாரங்கள். காதல் ரஜினியின் பஞ்ச் வசனத்தை போன்றது. அது எப்போது வரும், எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். ஆனால் கள்ளத்தனமாக வருவதுதான் குற்றம். திருமணத்திற்கு பிறகும் கூட வேறு காதல் காதல் உறவுகள் அனைவரின் வாழ்விலும் வருவது இயல்புதான். ஆனால் திரை அல்லது அரசியல் பிரமுகர்கள் வாழ்வில் இது வந்துவிட்டால் உலக அளவில் பிரபலம் அடைந்துவிடும். இவர்களது பெயர் நார் நாராக கிழிந்துவிடும். அதுவும் இந்தியாவில் ஒருவருக்கு ஒருத்தி என்ற கலாச்சாரம் இருக்கையில் இது போன்ற விஷயங்கள் சொல்லவே வேண்டாம். Bill Clinton. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் ஹிலாரி கிளின்டனை மணந்திருந்த போதிலும் வெள்ளை மாளிகையில் இன்டர்னாக வந்திருந்த இருபத்தி இரண்டு வயது மோனிகா லெவன்ஸ்கி எனும் பெண்ணுடன் காதல் வயப்பட்டார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க பிரதிநிதிகள் இது குறித்து அரசியல் குற்றச்சாட்டுகள் எழுப்பினர். இந்த அவதூறு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்தது. நேரு. ஜவஹர்லால் நேருவும் மவுண்ட் பேட்டனின் மனைவி எட்வினா மவுண்ட் பேட்டன் இடையே கூட சில கிசுகிசுக்கள் பரவ இருக்கின்றன. இது குறித்து மவுண்ட் பேட்டனின் மகள் ஒரு கடிதத்தை வெளியிட்டார் என்றும் சில செய்திகள் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. ஆனால் இவர்கள் இருவரும் ஆன்மீக ரீதியான கருத்துக்களை தான் பகிர்ந்து கொண்டனரே தவிர இவர்கள் மத்தியில் வேறு தவறான உறவு எதுவும் இல்லை என அறியப்படுகிறது.
Tamil voice dot com.
John F Kennedy. படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி மர்மமான முறையில் இறந்த அமெரிக்க நடிகை மர்லின் மன்றோவுடன் காதல் உறவில் இருந்தார் என அறியப்படுகிறது. இவர்கள் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நியூயார்க்கில் உள்ள டின்னரில் தான் முதல் முறை பார்த்து கொண்டனர். அந்த டின்னருக்கு மர்லின் மொன்ரோவை கென்னடி தான் அழைத்தார் என்றும் கூறப்படுகிறது. Francois Hollande. Francois Hollande France நாட்டின் ஜனாதிபதி. இவரது சொந்த வாழ்வில் பல இன்னல்களை சந்தித்துள்ளார். இவர் மூன்று முறை திருமணம் செய்துள்ளார். சமீபத்தில் ஜூலி காயட் உடன் காதல் உறவில் இருப்பதாக ஊடகங்கள் செய்திகளை கசித்துள்ளன. இவருக்கு பாரிஸில் ஒரு அபார்ட்மெண்ட் இருப்பதாகவும் அங்குதான் இந்த நாற்பத்தி ஓரு வயது நடிகையை சந்தித்து வருகிறார் என்றும் தகவல்கள் வெளிவருகிறது. அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேக்கர். உலகின் பிரபல ஆக்ஷன் நடிகர் அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேக்கர் அமெரிக்க ஆளுநரும் கூட. இவருக்கு மில்ட்ரெட் பாட்ஸ்ரியா என்று இவரது பணிப்பெண்ணுடன் நீண்ட கால காதல் உறவு இருப்பதாகவும் இதனால் இவர் தனது மனைவியை பிரிந்தார் என்றும் கூறப்படுகிறது.
திக் விஜய் சிங். திக் விஜய் சிங் டிவி தொகுப்பாளினி அம்ரிதா ராயுடன் காதல் உறவில் இருப்பதாக செய்திகள் வெளியாயின. ஆஷா சிங்கின் மரணத்திற்கு பிறகு இவர் இதை உறுதி செய்தார். ஆரம்பத்தில் இதனால் அவர் பல குற்றச்சாட்டை எதிர்கொண்டார். கடைசியில் இவர் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருமணம் செய்து கொண்டார். சசி தரூர். சசி தரூர் மற்றும் சுனந்தா புஷ்கரின் காதல் கதை இந்திய ஊடகத்தில் மிகவும் பிரபலம். சசி தரூரின் கடைசி மனைவி சுனந்தாவின் மரணம் இன்றளவும் மர்மமாகத்தான் இருந்து வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.